எக்காவா? யார்ல எக்கா?
மக்களை, ஒரு ஃபன்னான திரைப்படத்தோட அப்டேட்டோட வந்திருக்கேன். இந்த மாதிரி சினிமா அப்டேட்லாம் தெரிஞ்சிருக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணா ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Crime thriller, thriller, action movie, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மூவி, இதையெல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு அருள்நிதி அவர்கள் ஒரு ஃபன்னான திரைப்படத்தை கையில் எடுத்திருக்காரு. படத்து பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா my dear sister. இந்த திரைப்படம் ஒரு ஃபன்னான அக்கா தம்பிக்கு இடையேயான ரிலேஷன்ஷிப்பை பற்றின ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்குதுங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த திரைப்படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருந்துச்சு. பார்க்கவே சும்மா பங்கமாக இருந்துச்சு. இதில் பச்சை கிருஷ்ணன் அப்படிங்கிற வேடத்தில் நம்ம அருள்நிதி அவர்களும் நிர்மலா தேவி அப்படிங்கிற கேரக்டரில் மம்தா மோகன்தாஸும் சும்மா பூந்து விளையாண்டுருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லுவேன். ரீசெண்டாக என்னங்க சார் உங்கள் சட்டம் அப்படிங்கிற திரைப்படத்தை இயக்கிய பிரபு ஜெயராம் இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்காரு. நிவாஸ் கே பிரசன்னா இந்த திரைப்படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த திரைப்படத்தில் இந்த ஃபன்னான அக்கா தம்பிக்கு அப்பாவா அருண் பாண்டியன் அவர்கள் நடிச்சிருக்காரு. தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் நிறைய பாசமான அக்கா தம்பிகள் படம் வந்தாச்சு. அடாவடியான அக்கா தம்பிகள் படம் வரல. அதனால இந்த திரைப்படத்தை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க.